போறியா இல்லையாடா?
நைட்டு வந்து
ஓட்டா சூப்பர்டா. இதே மாதிரிதான் சரண போடா போடான்னோம் மன்றத்தனோட காலுக்கு வாயில எட்டு எட்டு உக்காந்துருந்தான். நோ அடிச்சு பிடிச்சனோ ஓட்டு. ஏ குன்றி குடிடா சித்தப்பா, நீ தொத்துரா சித்தப்பா, சொத்துரா என்னடா சித்தப்பா தீனா நீ சொத்துற. ஏய் அது ஒன்றும் ஆகாது, நீ தொத்துறாதுண்ணா. கொஞ்ச நேரம் தானே, அது எப்படியும் குதிச்சு விடும். சும்மா இதுல கட்டு
என்ன பண்ண, சும்மா அதுவும் நின்றுட்டு
சித்தப்பா. நீ உள்ளார இறங்க சித்தப்பா. நீ
ஏய், ஒரு அப்பள பார்த்து கேக்குற கேள்வியாடா?
பசங்க சொல்றான் சித்தப்பா கேட்கறான். ஏய் பயப்படாதடா தினா, ஒன்றும் ஆகாதடா.
அப்படி பண்ணா கடப்பற
இப்போ புல்லு மேயறதுக்கு தான் இதுதான் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை விளாடணுங்கிறது. ஏய்
புடிச்சிட்டு மேலே போகிறதுக்குள்ள.
ஏய் ஓச கட்டு கட்டு. அதுக்கு பேக் கிக் நல்லா ஓடுதே. நீ முன்னாடி குன்றி கட்டினீங்கன்னா கரெக்டாக போயிடும்.
ஏய்
ஏய் அதான் சொன்னாங்கல்ல சைடில் வா. ஆ
விளையாடுறா
இது சித்தப்பா எதுக்குமே நீ தர மாட்ட சித்தப்பா.
பத்து வாட்டி சொல்லிட்டேன், ஒண்ணும் இல்ல.
ஏய் கயிறு தான் சுத்திட்ட, என்னாண்ட சுத்த தீனா, இந்தாண்ட ஓட்டிட்டு வா. ஏய் ஓட்டுறா. ஏய் யோசை இந்தாண்ட ஓட்டுறா.
காலை பொண்ணு போ- பொண்ணு குட்டி இல்ல, பயம் வெக்கப்படாத.
ஏய் அடி இங்க எங்க வர? நான் தான் சுத்திட்டு இருப்பேன். அதாண்ட இருந்து அடி போ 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 சுத்த.
அமரேசா, நீ வாங்க.
சாயி.
சே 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 சே
எப்படி விளையாடுற?
கயிறு மாட்டின்னு
சே சே சே
கவுரு எடுத்து விட்றான்.
நான் கவரி இன்னும் கொஞ்சம் விட்டு கட்டினா.
ஓரமா கல்லுல விழுந்து.
இது சேர் பேர அவனை கண்டுக்குது. சே போடுறாதுண்ணா, வாடாதுண்ணா.
விளையாடுறா.
போடுறாதுண்ணா, போடுறாதுண்ணா.
நீ சுத்தின்னா படுத்துக்கோ சொத்த. எதுக்கு நீலாம் பயந்துக்கிற?
முடியா சொத்து சொத்து.
நல்லா போஸ்ட் கொடுக்குது.
நீலாம் விளையாடாத, நீ மாடு பிடிக்கிற விளையாட.